அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 11ஆம் அதிகாரம் 29வது இறை வார்த்தையின் இரண்டாவது பகுதி. கடவுள் தாம் கொடுத்த அருள் கொடைகளை திரும்ப பெற்றுக்கொள்வது இல்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அருள் கொடைகள் என்ற இந்த இறை வார்த்தையானது பழைய மொழிபெயர்ப்பில் வரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும், ஆங்கில மொழிபெயர்ப்பில் கிஃப்ட்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கும். கடவுள் மனிதர்களை தேர்ந்தெடுத்து இந்த உலகில் தன் திட்டத்தை நிறைவேற்றி வருகிறார், தன் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. தன் திட்டத்தை நிறைவேற்ற கடவுள் தான் தேர்ந்து கொண்ட மனிதர்களுக்கு வரங்களை கொடுத்து அவர்கள் இந்த உலகில் வல்லமையாக செயல்படும்படி செய்கிறார். கடவுளின் திட்டத்தை நிறைவேற்ற கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு கடவுளின் வரங்களை பெற்ற இறை ஊழியர்கள் தவறு செய்கிற போது கடவுள் அவர்கள் செய்த தவறுக்காக அவர்களை தண்டிப்பாரை ஒழிய அவர்களுக்கு கொடுத்த வரங்களை திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. எலியாவிற்கு பிறகு கடவுள் தன் திட்டத்தை நிறைவேற்ற எலிசாவை தேர்ந்து கொண்டதாக அரசர்களின் முதல் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஒரு நாள் எலிசா பெத்தேலுக்கு செல்லும் வழியில் சில சிறுவர்கள் அவரை ஏளனம் செய்கிறார்கள். இதனால் எரிச்சல் அடைந்த எலிசா ஆண்டவரின் பெயரால் அவர்களை சபிக்க இரண்டு பெண் கரடிகள் காட்டிலிருந்து வெளிவந்து 42 சிறுவர்களை குதறி போட்டதாக அரசர்களின் இரண்டாம் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 23, 24 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இங்கு எலிசா பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஜொலிக்க தவறி விடுகிறார். எலிசா பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஜொலிக்க தவறிய போதிலும் கடவுள் அவருக்கு கொடுத்த வரங்களை திரும்ப பெற்றுக் கொள்ளவில்லை. மாறாக எலிசா கடவுள் கொடுத்த வரங்களோடு வல்லமையாக செயல்பட்டதாகத்தான் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் எலிசா செய்த இந்த தவறுக்காக எலிசா சாகும் தருவாயில் நோயினால் வாதைப்பட்டு வேதனைப்பட்டு மரித்ததாக அரசர்களின் இரண்டாம் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் திட்டத்தை நிறைவேற்ற கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு கடவுளின் வரங்களை பெற்ற இறை ஊழியர்கள் தவறு செய்கிற போது கடவுள் அவர்கள் செய்த தவறுக்காக அவர்களை தண்டிப்பாரே ஒழிய அவர்களுக்கு கொடுத்த வரங்களை திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டார். எகிப்தின் அடிமை தலையிலிருந்து இஸ்ரவேல் மக்களை விடுவித்து அவர்களை கானான் தேசத்திற்கு அழைத்துச் செல்லும் தன் திட்டத்தை நிறைவேற்ற கடவுள் மோசேயை தேர்ந்து கொள்கிறார். மோசேயை பரிசுத்தாவின் வல்லமையால் நிரப்புகிறார். மோசேயும் கடவுளின் திட்டப்படி இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி செல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் காதேசில் தங்கி இருக்கிற பொழுது அவர்களுக்கு அங்கு குடிக்க தண்ணீர் கிடைக்கவில்லை. எனவே அவர்கள் மோசேக்கு எதிராக அங்கு வாதாடுகிறார்கள். அப்போது கடவுள் மோசேயிடம் அந்த பாறையை பார்த்து பேசு என்று சொல்லுகிறார். ஆனால் மோசே பாறையை பார்த்து பேசாமல் பாறையை இருமுறை கோலினால் அடிக்கிறார். இங்கு மோசே தவறு செய்த போதும் கடவுள் கொடுத்த வரங்கள் அங்கு செயல்படுகிறது. பாறையை பார்த்து பேசாமல் பாறையை மோசே இருமுறை கோலினால் அடித்தாலும் பாறையிலிருந்து தண்ணீர் வெளிப்பட்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. மோசே தவறு செய்த போதும் கடவுள் அவருக்கு கொடுத்த வரங்களை திரும்ப பெற்றுக் கொள்ளவில்லை. மாறாக அவர் செய்த தவறுக்காக கடவுள் அவரை தண்டித்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கானான் தேசத்திற்கு இஸ்ரவேல் மக்களை அழைத்து செல்ல வேண்டிய மோசே கானான் தேசத்தை பார்க்கிறார். ஆனால் கானான் தேசத்தில் அவரால் நுழைய முடியாதபடி கடவுள் அவரை தண்டிக்கிறார். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் திட்டங்களை நிறைவேற்ற கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு கடவுளின் வரங்களை வல்லமையை பெற்ற ஊழியர்கள் தவறு செய்கிற போது கடவுள் அவர்கள் செய்த தவறுக்காக அவர்களை தண்டிப்பாரே ஒழிய அவர்களுக்கு கொடுத்த வரங்களை திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் மந்தைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய திருச்சபையின் மேய்ப்பர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டியது நமது கடமை என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து நம்முடைய திருச்சபையை வழி நடத்தி செல்லுகிற மேய்ப்பர்களும் இறை ஊழியர்களும் இறை பணியாளர்களும் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுள் திருவுளப்படி நடக்க கடவுள் அவர்களுக்கு தேவையான அருளை நிறைவாக தர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கடவுள் பாதத்தில் அமர்ந்து நம்முடைய மேய்ப்பர்களுக்காக நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் கடவுள் நம் ஒருமன ஜெபத்தை கேட்டு நம்முடைய மேய்ப்பர்களை, இறை ஊழியர்களை, இறை பணியாளர்களை தன் அருளினால் நிரப்புவார். அப்பொழுது கடவுளின் பணியாளர்களும் கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுள் திருவுளப்படி நடப்பார்கள். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நம்முடைய திருச்சபையின் மேய்ப்பர்களுக்காக, நம்முடைய ஞான மேய்ப்பர்களுக்காக, இறை ஊழியர்களுக்காக ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து பாரத்தோடு ஜெபிப்போம். அப்பொழுது கடவுளும் நம் ஒருமன ஜெபத்தை கேட்டு நம் திருச்சபையின் மேய்ப்பர்களை, ஞான மேய்ப்பர்களை, இறை பணியாளர்களை தன் அருளினால் நிரப்புவார். அவர்களும் கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த உலகில் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வார்கள். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்ல. இந்த நாளிலும் அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட உம்முடைய மந்தையாகிய எங்கள் கடமை என்ன என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்கள் திருச்சபையின் ஞான மேய்ப்பர்களுக்காக, இறை ஊழியர்களுக்காக பாரத்தோடு உம் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் போது அப்பா, உம்முடைய அருளினால் அவர்களை நிரப்பி இந்த உலகில் அவர்கள் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உமக்கு உகந்த நறுமணம் வீசும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.